ஹலோ நண்பர்களே, இதன் பெயர் பார்த்தோன்னா எருக்கை. பிறந்த குழந்தைக்கு பார்த்தோன்னா வந்து இதன் தண்டு பகுதியில் இருக்குல்ல, இதெல்லாம் உரித்து அருணா கவர் மாதிரி கட்டுவாங்க பிறந்த குழந்தைங்களுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து கோழி கூண்டில் கோழி பேன் அதிகமாக இருந்தால் இந்த செடியை வெட்டி கொண்டு உள்ளே போட்டிங்கன்னா இந்த அடிப்பகுதி, இந்த இலையின் அடிப்பகுதியில் இதில் பிசு பிசுன்னு இருக்கும். இதில் போய் பார்த்திங்கன்னா இந்த பேனெலாம் ஒட்டிக்கும். அப்புறம் பார்த்தோன்னா வந்து வயல்வெளிகளில் பார்த்தோன்னா வந்து நெல் வயல் நடும்போது இதெல்லாம் நறுக்கி போட்டு ஒரு இயற்கை உரமாகவே இதை பயன்படுத்துவாங்க. அப்புறம் பார்த்தோன்னா வந்து சொத்தை பல்லுக்கு பார்த்தோன்னா இது இந்த பால் வச்சு அடிப்பாங்க. இந்த வருது பாருங்கள் பால், இதை வச்சு அந்த சொத்தை பல்லு உள்ளே வச்சிங்கன்னா வலி கம்மியாகும், அவ்வளோதான். இது வந்து நெல் வயலுக்கு ஒரு சிறந்த உரமாகவே பயன்படுகிறது. இது ப்ளஸ்ஸு வேப்பம் இலை இதெல்லாம் வந்து அம்மானி பூண்டு வேப்பம் இலை இதெல்லாம் வந்து வயல்களுக்கு சிறந்த உரமாகவே பயன்படுகிறது.